தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 24/11/2025 இன்றைய தினார் மதிப்பு மற்றும் தங்கத்தின் நிலவரம் மற்றும் இன்று குவைத்தில் வந்த முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 291 ரூபாய் 72 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 1002 ரூபாய் 55 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 40 தினார் 500 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 37 தினார் 300 ஃபில்ஸ். குவைத்தில் குடும்பமாக வசிக்கின்ற வெளிநாட்டிற்கான புதிய விசா கட்டணங்கள் மற்றும் விவரங்கள். குவைத்தில் வசிக்கின்ற வெளிநாட்டினரின் குடியிருப்பு அனுமதியை புதுப்பிக்க தேவையான புதிய விதிமுறைகளை துணை பிரதமர் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகத் ஹால் யூசப் வெளியிட்டுள்ளார். இந்த விதிமுறைகளின்படி அனைத்து வகையான விசிட் விசாக்களுக்கான நிபந்தனைகள், கட்டணங்கள் மற்றும் நடைமுறைகள் தொடர்பான விவரங்களையும் விசிட் மற்றும் குடியிருப்பு அனுமதிகள் பற்றி விரிவான விவரங்களை வெளியிட்டுள்ளார். திருத்தப்பட்ட சட்டத்தின் கீழ் மனைவி, குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்களை உடன் தங்க வைக்க விரும்பும் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் குறைந்தபட்சம் 800 குவைத் தினார் மாத சம்பளம் என்ற நிபந்தனை பூர்த்தி செய்ய வேண்டும். மனைவி மற்றும் குழந்தைகள் தவிர மற்ற உறவினர்களை வருடத்திற்கு 300 தினார் குடும்ப விசா கட்டணம் செலுத்தி புதுப்பிக்க வேண்டும். இந்த கட்டணம் தாய், தந்தை, மாமியார் மற்றும் மாமனார் ஆகியோருக்கும் பொருந்தும். 2. மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு வருடத்திற்கு 20 தினார் குடும்ப விசா புதுப்பிப்பு கட்டணம் செலுத்த வேண்டும். 3. விசிட் விசா கட்டணம் 10 தினாராக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது இதற்கான கட்டணம் 3 தினார் ஆகும். இதேபோல் அனைத்து வகையான விசா சேவை கட்டணங்களும் அதிகரிக்கும். புதிய சட்டம் டிசம்பர் 23 முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குவைத்திற்கு விசிட் விசாவில் வருகின்றவர்கள் தங்களுடைய விசாவை வசிப்பிட விசாவாக மாற்ற புதிய திருத்தங்கள் அறிவிப்பு. குவைத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள வெளிநாட்டிற்கான குடியிருப்பு சட்டத்தின் பிரிவு 16இல் புதிய திருத்தங்களை சேர்த்து முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான ஷேக் பகத் ஹால் யூசப் ஒரு புதிய ஆணையை வெளியிட்டுள்ளார். இதன்படி இந்த விசா மற்றும் நடைமுறையில் வந்துள்ளதாக தினசரி பத்திரிகை நேற்று 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளது. விசிட் விசாவில் நாட்டிற்கு வரும் குறிப்பிட்ட சில பிரிவினர்கள் 5 பிரிவினர் அதை நிரந்தரமாக குடியிருப்பு அனுமதி பத்திரமாக மாற்றுவதற்கான வாய்ப்பை வழங்குவதே இதில் முக்கியமாக திருத்தமாக அமைந்துள்ளது. நாட்டின் உள்துறை அமைச்சகத்தில் உள்ள குடியிருப்பு விவகார பொது நிர்வாக இயக்குனர் ஜெனரலின் ஒப்புதல் இந்த விசா மற்றும் சாத்தியமாகும் என்றும் வெளியாகியுள்ள செய்தியில் தெரிவிக்கின்றன. 1. இதன்படி பெற்றோர் அல்லது குழந்தைகளின் ஸ்பான்சர்ஷிப்பில் கீழ் குடும்ப விசிட் அல்லது சுற்றுலா விசாவில் வரும் குழந்தைகள், பெற்றோர்கள் மற்றும் நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் தங்களின் விசிட் விசாவை குடியிருப்பு அனுமதி பத்திரமாக குடும்ப விசாவாக மாற்ற அனுமதிக்கப்படுவார்கள். இருப்பினும் குடும்ப விசாவை பெறுவதற்கான குறைந்தபட்ச சம்பள வரம்பு உட்பட அனைத்து நிபந்தனைகளுக்கும் இதற்கு பொருந்தும் எனவே வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2. இதேபோல் குவைத் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அமைச்சர்கள் அல்லது பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிய விசிட் விசாவில் வருபவர்கள் பல்கலைக்கழக பட்டம் அல்லது தொழில்நுட்ப பகுதியில் உள்ளவர்களுக்கும் தங்கள் விசாவை நிரந்தரமாக குடியிருப்பு அனுமதி பத்திரமாக மாற்ற அனுமதிக்கப்படுவார்கள். அதேபோல் 3, அதேபோல் வீட்டு பணியாளர்கள் மற்றும் ஒத்த பிரிவுகளைச் சேர்ந்த மற்ற வீட்டு வேலையாட்களை செய்கின்ற பணியாளர்கள் தற்போதைய விதிமுறைகளின்படி தங்கள் வருகை விசாவை வழக்கமாக வசிப்பிட விசாவாக மாற்றலாம். அதேபோல் 4, அதேபோல் வேலை விசிட் விசாவில் குவைத்திற்கு வந்து குடியிருப்பு அனுமதி பெறுவதற்கான நடைமுறைகளை தொடங்கிய பிறகு அவசர தேவைக்காக தற்காலிகமாக நாட்டை விட்டு வெளியேறுபவர்கள் ஒரு மாதத்திற்குள் விசிட் விசாவில் நாட்டிற்குள் திரும்பினால் அவர்களுக்கு விசாவை மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். 5, இவை தவிர அவசர அல்லது பிற சூழ்நிலைகளில் தகுதி மற்றும் மெரிட் அடிப்படையில் உள்துறை அமைச்சகத்தில் உள்ள குடியிருப்பு விவகார பொது நிர்வாகம் இயக்குநர் ஜெனரலின் ஒப்புதலின் பேரில் விசா மாற்றங்கள் செய்ய அனுமதி வழங்கவும் திருத்தப்பட்ட புதிய சட்டங்கள் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அடுத்து வரும் வேறு முக்கிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.